ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிறவர்கள் அதற்கு பல நொண்டி சாக்குகளை சொல்லுகிறார்கள். அதிலே மிக முக்கியமானது, புரட்சியாளர் அம்பேத்கரையும் துணைக்கு அழைக்கிறார்கள். அவர் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியதாக ஒரு தவறான விளக்கத்தை தருகிறார்கள். அது உண்மை அல்ல, அது பொய் என்று உலகுக்கு சொல்லுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறது. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், சமணர்களாக இருந்தாலும், பௌத்தர்களாக இருந்தாலும், பார்சிகளாக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும் அவரவருக்கு அவரவர் சார்ந்த மதத்தின் மீது நம்பிக்கை உண்டு, பற்று உண்டு, பாரம்பரிய கலாச்சார பண்பாடுகள் மீது அவர்களுக்கு பிடிப்பு உண்டு. ஆனால் மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு உண்டு. அது என்னவென்றால், எதை விட்டுக் கொடுத்தாலும் விட்டுக் கொடுப்பார்கள், மார்க்கத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதுதான் இஸ்லாமியர்களுக்கு கொண்ட சிறப்பு. பொது சிவில் சட்டம் வந்தால் எல்லோருடைய தனி சட்டங்களும் ஒழிக்கப்படும். இந்துக்களுக்கும் தனி சட்டங்கள் உண்டு, இந்துக்களுக்கு வாரிசுரிமை சட்டம் உண்டு, இந்துக்களுக்கு திருமண சட்டம் உண்டு, இந்துக்களுக்கு விவாக விவாகரத்து சட்டம் உண்டு, இந்துக்களுக்கு தத்து எடுக்கிற சட்டம் உண்டு. பர்சனல் லாஸ் எல்லா சமூகத்திற்கும் அப்படி சட்டங்கள் உள்ளன. இது அரசியல் நிர்ணய சபையிலே விவாதிக்க பெற்று அதன் அடிப்படையில் தான் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம் என்கிற ஒரு அச்சுறுத்தலை சிறுபான்மை சமூகத்தினரின் மீது இவர்கள் உளவியல் ரீதியான தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் வந்தால் அது பன்மைத்துவத்திற்கு எதிரானது, அது ஜனநாயகத்திற்கு எதிரானது, அது மக்களுக்கு விரோதமானது, அது ஒட்டுமொத்த தேசத்திற்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல. அந்த அடிப்படையில் இதை நாம் அணுகுவோம், கடுமையாக எதிர்ப்போம். இந்த சட்டத்தை வரவிடாமல் தடுக்கிற களத்தில் இஸ்லாமிய சொந்தங்களோடு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் என்று சொல்லி நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அண்ணன் திருநாவுக்கரசர், கவிஞர் கனிமொழி உள்ளிட்ட அத்தனை தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்து சமூகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டா? ஆணவ கொலைகள் இஸ்லாத்திலே உண்டா? வரதட்சணை இஸ்லாத்திலே உண்டா? இந்த கொடுமைகள் எல்லாம் இந்து சமூகத்தில் இருப்பதற்கு என்ன காரணம்? உங்களுடைய பாரம்பரியமும் உங்களுடைய சட்டமும் கடினமானதாக இருக்கிறது, சிக்கலானதாக இருக்கிறது. இஸ்லாமியர்கள் இலகுவாக வைத்திருக்கிறார்கள். தலாக், சமூகத்திற்குள்ளேயே பேசி முடிக்கக்கூடிய அளவுக்கு நீதிமன்றமே போக வேண்டியதில்லை, நீதிமன்றத்தை நாட வேண்டியதில்லை. சமூகத்திற்குள்ளேயே ஜமாத்திற்குள்ளேயே தீர்த்துக் கொள்ள முடியும், பேசி தீர்த்துக் கொள்ள முடியும் என்ற வகையில் அவர்களுடைய மார்க்கம் அந்த முறையை இலகுபடுத்தி இருக்கிறது, இலகுவாக்கி இருக்கிறது. விரும்பினால் நீ அதை பின்பற்று, இந்து சமூகத்திற்குள்ளே ஏற்றுக்கொள். ஆனால் இந்து சமூகத்திலே ஒருவன் டைவர்ஸ் பெற வேண்டும் என்றால் பெண்ணாயிருந்தாலும் ஆணாயிருந்தாலும் படாத பாடுபடுகிறார்கள். நீதிமன்றத்திற்கு வரும்போதெல்லாம் ஊடகவியலாளர்களிடத்திலே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதுவும் சினிமாக்காரர்களாக இருந்தால் போதும், அவ்வளவுதான். ஏன் உங்கள் கணவருக்கு உனக்கும் என்ன பிணக்கு, என்ன பிரச்சனை, இவர்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் நீதிமன்றத்திற்கே போக வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு சொல்லாமல் நீதிபதியை பார்க்க முடியாது. இவ்வளவு சிக்கல் இஸ்லாத்திலே உண்டா? நீதிமன்றத்தில் நாட வேண்டிய நிலை இருக்கிறதா? ஆக இஸ்லாம் மார்க்கம் அவர்களுக்கு நடைமுறையை இலகுவாக்கி இருக்கிறது என்றால் அதை பின்பற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்துக்கள் வேண்டுமானால் அதை பின்பற்றுங்கள். அதை பேசினால் மணிக்கணக்கிலே நீளும். இந்து சமூகம் சதி வழக்கத்தை வைத்திருந்தது இஸ்லாமுக்குள்ளே உண்டா? ஒரு பெண் பால்ய விவாகம் எவ்வளவு பெரிய கொடுமை. ஒன்பது வயது ஆணுக்கு ஆறு வயது பெண்ணை திருமணம் செய்து கொள்கிற முறை இந்து சமூகத்திலே உண்டு, பால்ய விவாகம். அதனால் அந்த பதினோரு வயது பையன் செத்து போனால் ஆறு வயது சிறுமி விதவையாக இருக்க வேண்டும் இந்து சமூகம் சொல்கிறது. அவளுக்கு திருமணம் நடந்ததும் தெரியாது, அவன் கணவன் தான் என்றும் தெரியாது, தாம்பத்தியமும் தெரியாது. ஆனால் அவள் மொட்டை போட்டுக் கொள்ள வேண்டும், காலம் முழுவதும் அவள் விதவையாகவே வாழ வேண்டும். இந்த கொடுமை இஸ்லாத்திலே உண்டா? கணவன் இறந்தவுடன் கை நிறைய வளையல்களை மாட்டி, தலை நிறைய பூவை சூட்டி, நெற்றி முழுக்க பொட்டு வைத்து, பத்து பேர் முன்னிலையில் அந்த வளையலை போட்டு உடைத்து, அந்த பூவை பிடித்து இழுத்து, அந்த பொட்டை அழித்து, பல பேர் முன்னிலையில் அந்த பெண்ணை மானபங்கப்படுத்துவதை போல செய்கிற கொடுமை இஸ்லாத்திலே உண்டா? என்ன பாடுபடும் அந்த பெண்ணின் உள்ளம், எவ்வளவு பெரிய கொடுமை அது. கணவன் இறந்த பிறகு இவன் விதவையாக இருந்தால் மறுமணம் செய்து கொள்ள முடியாது. அது இந்து சமூகத்திலே விதவை மறுமணம் கூடாது. விதவை மறுமணத்தை கொண்டு வருவதற்கு பலர் போராடி இருக்கிறார்கள். மகாத்மா பூலே போராடி இருக்கிறார், புரட்சியாளர் அம்பேத்கர் போராடி இருக்கிறார், சதி வழக்கத்தை ஒழிப்பதற்காக ராஜாராம் மோகன் ராய் போராடி இருக்கிறார். விதவை மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது, கணவனுக்கு பிறகு அவன் மனசுல வேற ஆணையை நினைக்கக்கூடாது என்கிற ஒரு கெடுபிடி. அதனால் உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் இந்து சமூகத்திலே உண்டு. அதைத்தான் சதி வழக்கம் என்கிறார்கள். அப்படி கணவனோடு உடன்கட்டை ஏற்றி உயிரோடு அவளை கொடுத்துவிட்டு அவளுக்கு கோயில் கட்டுகிற வழக்கம் எவ்வளவு கொடூரமானது.
எவ்வளவு குரூரமானது, எவ்வளவு பயங்கரமானது இது. அப்படிப்பட்ட பெண்ணை சதிமாதா என்று சொல்லி கோயில் கட்டி கும்பிடுகிறார்கள். இன்றைக்கு வட இந்திய பகுதிகளில் இருக்கிறதே. இப்படி சதி வழக்கம் என்பது இஸ்லாத்திலே உண்டா? கிறிஸ்தவத்திலே உண்டா? இந்த கொடுமைகளை எல்லாம் சரி செய்ய இந்து சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் என்ன முயற்சி எடுத்திருக்கிறீர்கள்? இன்றைக்கும் பால்ய விவாகம் இருக்கத்தானே செய்கிறது. இன்றைக்கும் சதி வழக்கம் வட மாநிலங்களில் இருக்கத்தானே செய்கிறது. இன்றைக்கும் விதவை மறுமணம் செய்யக்கூடாது, வெள்ளை உடை உடுத்த வேண்டும் என்கிற வழக்கம் கிராமப்புறங்களிலே அந்த கொடுமை தொடரத்தானே செய்கிறது. விதவையை மொட்டையடித்து ஒரு வீட்டின் மூலையிலே உட்கார வைக்கிற கொடுமை இன்றைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கத்தானே செய்கிறது. மக்கள் மதம் சார்ந்து இருக்கலாம், அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. அதுதான் செக்குலர். யாரும் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், யாரும் எந்த மதத்தையும் தழுவலாம், யாரும் எந்த மதத்திற்கும் மாறலாம், யாரும் எந்த கடவுளையும் வழிபடலாம். அவரவர் நம்பிக்கை இது, அவரவருக்குரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்குள்ளே நாம் நுழையக்கூடாது என்பதுதான் செக்குலரிசம். அது இந்துக்களுடைய நம்பிக்கையை நாம் புண்படுத்தவில்லை. இன்றைக்கு நான் வீட்டுக்கு போனால் என் தாய் எனக்கு திருநீர் விடுகிறார், நான் வேண்டாம் என்று மறுப்பதில்லை. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, தாய்க்கு நம்பிக்கை இருக்கிறது. தாயின் உணர்வை நான் மதிக்கிறேன், அவ்வளவு.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.